நான் வேலை செய்கிறேன், எனக்கு என்ன பலன் உண்டாகும்? எனக்கு வெற்றி கிடைக்குமா? நான் உயர்வேனா? என் பிள்ளை சுகமாயிருப்பானா? என் பிள்ளைக்கு எதிர்காலம் இருக்கிறதா என்றெல்லாம் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? நீதிமொழிகள் பதினாறு மூன்றிலே வேதம் கூறுகிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவை, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். எனக்கு இதெல்லாம் வேணும், இந்த முடிவு வரணும், இந்த உயர்வு வரணும், இந்த பலன் வரணும் அப்படின்னு நீ யோசித்திருக்கிற அத்தனையும் உறுதிப்படும். எப்பொழுது? நீ செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தருக்கு ஒப்பு வைக்கும் பொழுது. சமைக்கும் பொழுதும் என் குடும்பத்தினர் எல்லாரும் இன்னைக்கு நல்லா சாப்பிடணும், ருசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சமைக்கும் போதே, ஆண்டவரே இந்த சமையலை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன், உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சமைக்கும் பொழுது அந்த சமையலின் காரியங்கள் எல்லாம் உறுதிப்படுமா, உறுதிப்படும். ஐயோ உப்பு சரியா இருக்குமா? ஐயோ எண்ணெய் சரியா இருக்குமா? ஐயோ எல்லாருக்கும் பிடிக்குமா? காரம் சரியா இருக்குமா என்று கலங்கி கொண்டிருந்தீங்கன்னா ஒன்றும் சரியா இருக்காது. என்னதான் அருமையாக சமைச்சாலும் யாராவது ஒருத்தருக்கு பிடிக்காது. ஆனால் ஆண்டவருடைய கரங்களில் அதை ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து நீங்கள் செய்யும்போது அதை ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறாராம். ஆசீர்வாதத்தை உறுதிப்படுத்துகிறார், பலனை உறுதிப்படுத்துகிறார். படிக்கும்போது ஆண்டவரே இதை உமது கரங்களில் படிப்பை ஒப்பு கொடுக்கிறேன், என் வேலையை ஒப்பு கொடுக்கிறேன், என் உறவை ஒப்பு கொடுக்கிறேன், எல்லாத்துக்காகவும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒவ்வொன்றையும் செய்யுங்க. எதுனாலும் செய்யுங்க. அப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுடைய யோசனைகள் உறுதிப்படும், ஆசைகள் உறுதிப்படும். முடிவு இப்படி இருக்கணும்ன்ட்டு நினைப்பீங்க, அது உறுதிப்படும். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றின் படி அது ஆண்டவருடைய முடிவாக இருக்குமா. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுப்பேன். உங்களை நினைத்திருக்கும் நினைவுகள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவானவைகள், தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, சமாதானத்துக்கானவைகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு ஆண்டவர் நம்மை உழைக்க வைக்கிறார். ஒன்று தெசலோனியர் நான்கு பதினொன்று பன்னிரெண்டின் படி ஆண்டவர் சரியான விதத்தில் நம்மை உழைக்க வைக்கிறார், சரியான விதத்தில் படிக்க வைக்கிறார், சரியான விதத்தில் எல்லாரையும் நடத்தும்படி வைக்கிறார், சரியான விதத்தில் பணத்தை செலவு பண்ணும்படி வைக்கிறார், சரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொடுக்கிறார், சரியான வார்த்தைகளை பேச வைக்கிறார், சரியான சிந்தனைகளை கொடுக்கிறார்.
எதிர்பார்த்திருக்கும் முடிவு, ஆண்டவர் வைத்திருக்கும் முடிவு. அப்பொழுது வேதம் கூறுகிறது, பிரசங்கி மூன்று பதினொன்றின் படி சகலமும் நேர்த்தியாய் நமக்கு நடக்கிறது, நேர்த்தியாய் நடக்கிறது, நேர்த்தியாய் நடக்கிறது. Everything is beautiful in its time. ஏன்னா எபிரேயர் நான்கு மூன்றின் படி உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே என்ன முடிவு வரணும்னு ஆண்டவர் தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாதையில் நடத்துகிறார், ஒவ்வொரு வேலையை கொடுக்கிறார். நம்முடைய கைகளினால் நம்ம வேலை செய்கிறோம். துணி துவைக்கிறதுனாலும் சரி, தண்ணி பிடிக்கிறதுனாலும் சரி, பிள்ளைகளுக்கு சாப்பாடு பரிமாற முயற்சி செய்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஆண்டவருடைய முடிவு இருக்குது. அதை நம்புங்க. எல்லாத்துலேயும் ஆண்டவருடைய முடிவு இருக்குது. அதனால் சந்தோஷமாக உழைப்பீர்கள். ஆண்டவர் தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறார். சகலமும் நேர்த்தியாக நடக்கும், சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். அந்த வேலையை நான் செய்யும்படி ஆண்டவர் செய்வார், அதை வாய்க்கச் செய்வார். அவருடைய முடிவு உண்டாகி சகலமும் ஆசீர்வாதமாக இருக்க செய்வார் என்ற நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து சேவை செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருளி உங்கள் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். சங்கீதம் இருபது நான்கின் படி வாசிக்கிறோம். அப்பொழுது என்ன நடக்கும்? நீதிமொழிகள் மூன்று நான்கு ஐந்தின் படி தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயை உங்களுக்கு கிடைக்கும், நற்புத்தி உண்டாகும், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன்று மூன்றின் படி இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை அத்தனையிலும் செழிக்கச் செய்வாராக. ஏசப்பா, இந்த கிருபையை தாரும். உம்மிடம் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒவ்வொன்றையும் செய்ய கிருபை தாரும். கவலையே படாமல் அவர்கள் உம்மை நம்பி நீர் கூட இருந்து உமது முடிவை அவர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அவர்களுக்கு உம்மிடம் ஒப்பு கொடுக்கும் கிருபையை தந்து கனம் பண்ண வேண்டும் என்று கெஞ்சுகிறேன். இயேசுவின் நாமத்தில் அத்தனையும் அவர்களுக்கு வாய்க்கட்டும். வீடு கட்டுவதிலும் வாய்க்கட்டும், நிலம் வாங்குவதிலும் வாய்க்கட்டும், பிள்ளைகள் திருமணத்தை செய்து வைப்பதிலும் வாய்க்கட்டும், குழந்தையை பெறுவதிலும் வாய்க்கட்டும், வேலையிலே உயர்வதையும் வாய்க்கச் செய்யும், படிப்பிலே உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வருவதையும் வாய்க்கச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பரிசுத்தமாய் வாழ்வதையும் வாய்க்கச் செய்யும். ஆமேன். God bless you.